உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த முத்துப்பரல் நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி சில தகவல்களை இன்றைய தலைமுறைக்காக நான் சொல்ல விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய கலைஞரின் குருநாதர். அவரை பார்த்து அவருடைய எழுத்திலே ரசித்து அவருடைய சொல்வன்மையிலே ஈர்க்கப்பட்டு அவரால் சின்னஞ்சிறு வயது முதலே அழைக்கப்பட்டவர் நம்முடைய கலைஞர் அவர். ஆகவே கலைஞரே மிகவும் நேசித்து தன்னுடைய வாழ்வின் ஆதாரம் என்று கருதப்பட்ட அறிஞர் அண்ணாவை பற்றி ஒரு நிமிட தகவல். மிகுந்த மேதை, சொல்லாற்றல் மிக்கவர். ஒருமுறை 1948 அவர் பெரியாரிடமிருந்து பிரிந்து தனி அமைப்பு அமைக்க வேண்டும், பெரியாருடைய கொள்கைக்கு நமக்கு சற்று மாறுபாடாக இருக்கிறது என்று அவர் வெளியே வர விரும்புகிறார். பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அவரிடத்திலே ஆர்வமுடன் கேட்கிறார்கள், யாரெல்லாம் உங்கள் பின்னாலே வர இருக்கிறார்கள் என்று. அதை சொல்ல இயலாது என்றால் ராஜதந்திரப்படி ஒன்று உறுதியாக வெளியே நடைபெறுவதற்கு முன்னாலே பத்திரிகைக்கு சொன்னால் அது பல வதந்திகளை பரப்பும், அல்லது பல பிரச்சனைகளை உருவாக்கும், அல்லது பலரை சரிக்கட்ட தோன்றும் என்றெல்லாம் இருக்கிற காரணத்தினாலே அவருக்கு அதை சொல்ல முடியவில்லை. ஆனாலும் கூட அவர் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறக்கூடாதே என்பதிலே அருமையான ஒரு பதிலை ஒன்று சொன்னார். உண்மையான பதிலும் கூட. யாரெல்லாம் நீங்கள் கட்சியை விட்டு வெளியேறப் போகிறீர்கள் என்று கேட்டவுடன் அண்ணாதுரையிலிருந்து அலிசேக் மன்சூர் வரை வெளியேறுகிறோம் என்று சொன்னார். பத்திரிகையாளர்கள் சிரித்து கொண்டே எழுதி கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அண்ணா சொல்ல விரும்பவில்லை யாரெல்லாம் அந்த தலைவர்கள் என்று. ஆனால் அலிசேக் மன்சூர் யார் என்பது அவருக்கு தெரிந்திருக்கலாம், தெரிந்திருக்காமல் இருக்கலாம். ஏனென்றால் அவர் அப்பொழுது 18 வயது கல்லூரி மாணவர். நெல்லை மாவட்டத்திலே இந்து கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாணவர். கழகத்திலே மிகவும் தீவிர ஈடுபாடு கொண்டவர், சிறந்த பேச்சாளர், சொல்வன்மை மிக்கவர். அண்ணா அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது என்றால் மாணவர் முன்னேற்ற மாநாடு பல இடங்களில் நடக்கின்ற பொழுது அவருடைய சொல்வன்மை கேட்டிருக்கிறார். ஆகவே அவரை கண்டு ரசித்து அவரும் தன்னோடு இயக்கத்தை வெளியே வர இருக்கிறார் என்ற காரணத்தினால் அதை பத்திரிகையாளருக்கு சொல்வோமே என்று உண்மை, இங்கே பொய்மையும் வாய்மையும் எடுத்தல்ல, உண்மையே சொல்லிவிட்டார் அறிஞர் அண்ணா. அண்ணாதுரையிலிருந்து அலிசேக் மன்சூர் வரை வெளியேற இருக்கிறோம் என்பதை ஜாடையாக தெரிவித்தார்.
இதிலே அறிஞர் அண்ணா அவருடைய ராஜதந்திரம் தெரிகிறது. அதே நேரத்தில் தன்னுடைய ஒரு தென்கோடியிலே இருக்கிற ஒரு இளைஞன், முன்னேறி வருகிற இளைஞன், சிறந்த சொல்வன்மை மிக்க ஒரு பேச்சாளர், அவரையும் தெரிந்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். அவருடைய தலைமை பண்புகளுக்கு இது ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அதன் பிறகு அவர் சிறந்த பேச்சாளராக வந்து இன்றைக்கு அவருடைய மைந்தன் தான் மகாராஷ்டிரா மாநிலத்திலே முன்னணி தலைவராக, மாநில அமைப்பாளராக இருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஆகவே இந்த அளவோடு அறிஞர் அண்ணா அவருடைய சொல்வன்மையை நாம் இந்த தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்று சொல்கிறேன். நன்றி பெறுகிறேன். நாளை சந்திப்போம். வணக்கம்.
அழைக்கின்றார், அழைக்கின்றார், அழைக்கின்றார் அண்ணா, அண்ணா, அண்ணா.